வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். இப்போ நான் வந்து தொடர்ந்து வந்து இந்த பலன் தரும் பதிகங்கள் அப்படின்ற ஒரு பதிவை தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட எனக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது. அதுவும் ஒரு சில பதிகங்கள்லாம் வந்து எல்லாமே நல்ல வியூஸ் வந்திருக்கு. சில பதிகங்கள்லாம் 1000 வியூஸ் கிராஸ் பண்ணி போயிருக்கு. அதுக்கு முதல்ல நன்றி. என்னோட இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா இது ஒரு இந்த பலன் தரும் பதிகங்கள் போட ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 50+ சப்ஸ்கிரைபர்ஸ் வித்தின் வீக்கில் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு எல்லாமே உங்களோட பேராதரவும் சாட்சாத் நம்ம கந்த கடவுள் முருகக்கடவுள் அவரோட ஆதரவும் தான். இது இல்லைன்னா அவரோட ஆதரவு இல்லைன்னா எதுவுமே சாத்தியம் கிடையாது. அதனால் நமக்கு நான் இன்னைக்கு ஆல்ரெடி ஒன்று போட்டிருக்கேன், பலன் தரும் பதிகங்கள். அது உங்களுக்கு ஃப்ரைடே ஒன்று ஷெட்யூல் பண்ணியிருக்கேன், போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஃப்ரைடே காலையிலேருந்து வரும் உங்களுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரதோஷ பாடல். ஏன்னா சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம் வர்றதுனால அதை நான் ஃப்ரைடே ஷெட்யூல் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு காலையில் 6 மணிலேருந்து அந்த பதிகம் வரும். ரொம்ப நல்ல பதிகம், இடரும் தளரினும். இப்போ நான் போட்டிருக்க பார்த்தீங்கன்னா முருகருக்கு உண்டான, ஏன்னா நம்ம முருகருக்கு இல்லாத பதிகங்களா, முருகர்கிட்ட எவ்வளோ பதிகங்கள் இருக்கு. அதில் வந்து இதில் முக்கியமான பதிகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அனுபூதி. அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். அதாவது ஒரு முருகர் தன்னுடைய வேலாயுதத்தால் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை அவர் நாவுல எழுதி உலகம் உய்ய பாடு, திருப்புகழை பாடுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் பாடினது தான் இது எல்லாமே. திருப்புகழ், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், இப்படி ஏகப்பட்ட பாடல்களை அப்படியே வரிசையா பாடி தள்ளிட்டாரு. அதுலேயும் ஏன்னா அவரே வந்து நிறைய பாடல்களை பாடியிருக்காரு. அதுல வந்து இன்னைக்கு நான் கொடுக்குற இந்த பதிவு பார்த்தீங்கன்னாக்கா கந்தர் அனுபூதியில வரக்கூடிய ஒரு பதிவு தான், ஒரு பதிகத்தை தான் நான் கொடுத்துருக்கேன். இது வந்து நான் வந்து இப்போ 48 நாள் விரதம் இருந்துகிட்டு இருக்கேன். அதுல வந்து நான் படிக்கிற பதிகத்துல இதுவும் ஒண்ணு. அதாவதுங்க சிலதெல்லாம் வந்து என்ன சொல்றது, மந்திர சொற்கள் அடங்கியதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து ஒரு மந்திர தொகுப்பு கந்தர் அனுபூதிங்கிறது. கந்தர் அனுபூதின்றது வந்து நான் ஒரு தனி பதிவாவே கொடுத்துருக்கேன் மொத்தமே. அதை அந்த இதையும் நான் இதோட நான் லிங்க்ல இணைக்கிறேன். அதோட பெருமையும் அதுல நான் சொல்லியிருக்கேன், இதுலயும் நான் சொல்றேன். ஏன்னா நான் இதுல மொத்தமே 2 பதிகம் தான் சொல்லியிருக்கேன். காப்பு பாடல் ஒண்ணு, அதுக்கப்புறம் வந்து முக்கியமா அந்த வறுமையை நீக்கிற பாடல், 2 பாடல் தான் நான் இந்த நம்ம பதிகத்திலே நான் கொடுத்துருக்கேன். இந்த இது பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதி. கந்தரனாவே அதாவது பராக்கிரமங்களை கலங்கடித்து நமக்கு வந்து அருள் செய்யறவன் சொல்லிட்டு பேர். அதாவது எதிரிகள் எல்லாம் துவம்சம் பண்ணி நமக்கு என்ன தேவையோ அதை நமக்கு நிலைநிறுத்துவது தான் கந்தர். அனுபூதி அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அதாவது தொடர்ந்து வருவது, அப்படியே தொடர்ந்து வந்து முருகனை வந்து நம்ம இறுக பிடித்து கொள்வது அனுபூதி. இது வந்து என்ன ஒரு இதுல ஒரு முக்கிய சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்குன்னா, அதாவது அருணகிரிநாதர் வந்து முருகரை வந்து அவர் மனதளவிலும் உடலளவிலும் அவர் பாடல்களாலையும் அப்படியே வந்து அவரை வந்து அலங்காரம் பண்ணி அவரை வந்து அவர் உணர்வு பூர்வமாக அவரை வந்து ஒரு நிலைநிறுத்தினார். ஆனா அந்த அவரோட உணர்வு பூர்வமும் அவரோட அந்த இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பலகாலம் கிடைச்சுதான் அவருக்கு வந்து முருகரை வந்து உணர தோணுச்சு. அந்த முருகனை உணர்ந்தார் இல்லையா, அவரை பாடி புகழ்ந்து உணர்ந்த அந்த ஒரு இதை அவர் யோசிச்சார், இது என்ன பண்ணலாம், முருகரை எப்படி ஆராதிக்கிறது, எப்படி அர்ச்சனை பண்றது, பொருளாலையும் அபிஷேக பொருளாலையும் பண்ணா அதெல்லாம் மறைஞ்சு போயிடும். யோசிச்சார், இதுக்கு ஒரே வழி தமிழ் தான், தமிழ் தான் அழியக்கூடாததுன்னு சொல்லிட்டு தமிழ்ல என்ன பண்ணாருன்னா, இந்த கந்தர் அனுபூதி மொத்தம் 51 பாடல் கொண்ட தொகுப்பு. இந்த 51ங்கிறதுனா நம்ம வட இந்தியால 51 அக்ஷரங்களை வச்சுதான் கடவுளை வந்து பிரதிஷ்டை பண்றது. அப்போ ஒவ்வொரு கோவிலுமே பாத்தீங்கன்னா ஒரு எந்திரங்களை வச்சு அதுக்கு மேலதான் கடவுளை வந்து பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அந்த 51 எழுத்துக்களை பிரதானமா வச்சுதான் நம்ம அருணகிரிநாதர் என்ன பண்ணாருன்னா கந்தர் அனுபூதியை வடிவமைச்சார். அப்ப அந்த 51ம் பாத்தீங்கன்னா மந்திர சொற்கள். இதை நீங்க படிக்க படிக்க நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரியாதுங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இப்ப காப்பு பாடல் சொல்றேன் பாருங்க. நெஞ்ச கணக்கல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர. இதுதாங்க நம்மளோட இன்றைய டாபிக். வறுமையை நீக்கணும், நமக்கு செல்வம் சேரணும், அதுக்கு இந்த பதிகம் தான். 19வது பாடல். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தம் இலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற வறுமையை போக்கும். அந்த வறுமையை போக்குறோம்னா அதுக்கு என்ன வேணும் நமக்கு? பணம் தான். அந்த பணத்தை நமக்கு தேவையான வழியிலேயே நல்ல வழியிலையும் நமக்கு செலவே சேராத மாதிரியும் நமக்கு வந்து நம்மளை வந்து சேர்றதுக்கு இந்த பதிகம் வந்து கண்டிப்பா நமக்கு உறுதுணையா இருக்கும். அதாவது நம்ம இந்த பதிகத்துல நம்ம பாடுறோம்னா அந்தந்த கடவுளுக்கு உண்டான நாள், திதி, நட்சத்திரம் இதை வச்சு நீங்க ஒரு நாளை செலக்ட் பண்ணிக்கோங்க. முதல்ல முதல்ல படிக்கிறீங்களா, ஒரு வளர்பிறையா பார்த்து படிங்க. ஏன்னா வளர்பிறைனா என்ன, நல்லது வந்து வளர்ந்துகிட்டே போகும். அதனால வளர்பிறையா பார்த்து இப்ப முருகர், இந்த பதிகம் வந்து முருகருக்கு உண்டானது. அப்ப என்ன பண்ணணும், முருகருக்கு உண்டான ஏதாவது ஒரு சிறப்பு நாள், செவ்வாய்க்கிழமை ஒரு வளர்பிறை, அவருக்கு உண்டான சஷ்டி இல்ல கிருத்திகை, அவருக்கு உண்டான எந்த திதி வேணாலும் எடுத்துங்க. அன்னியில இருந்து தொடர்ந்து 48 நாள் பாராயணம் செஞ்சு பாருங்க. கந்தர் அனுபூதியோட வந்து மகிமை என்ன தெரியுமா?
கந்தரை வந்து அர்ச்சனை செய்யறதுக்கு இதை விட ஒரு தொகுப்பு வேற எதுவுமே கிடையாது. இப்படி நம்ம அவர் அர்ச்சனை பண்ணி நம்ம பாடினா அவர் நம்ம கேட்டது கொடுக்காம இருப்பார், கண்டிப்பா கொடுப்பார். ரெண்டாவது, கந்தர் அனுபூதி நீங்க தொடர்ந்து பாராயணம் பண்ணி பாருங்க 48 நாள். நமக்கா இதெல்லாம் நடக்குது, நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சது எப்படி நடக்குதுன்ற அளவுக்கு முருகன் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துவார். இதை நீங்க செஞ்சு பாருங்க, பலனடைங்க. நன்றி, வணக்கம்.